C S I நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் ஒரு ஹசீனாவோ ஒரு ஹேமாவோ ஆசிரியராக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருநெல்வேலி C S I அந்த டயோசிஸ்க்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள், அந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய நியமனத்தில் வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது முறையாக நடக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் வழக்கு தொடர்ந்திருந்தார். மனோகர் தங்கராஜ் என்பவர் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் தான் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் இந்த போன்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், இப்போ திருநெல்வேலி அந்த C S I diocesan அந்த பகுதிகளுக்குள்ள மட்டுமே அரசு உதவி மட்டுமே கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய் மானியமாக இந்த பள்ளிகளுக்காக கொடுக்க செலவிடப்படுகிறது. அப்போ இவ்வளோ தூரம் அரசு ப- பணத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த டயோசிஷன்களுடைய ஒரு பணி என்ன அப்படின்னா, சிறந்த ஆசிரியர்களை நியமிக்கணும். அதே நேரத்தில் ஜாதி, மதம் மற்றும் மத பின்னணிகளை பார்க்கக்கூடாது. நீங்கள் அதற்குரிய அந்த தகுதியானவர்கள் அப்படிங்கக்கூடிய விண்ணப்பத்தினுடைய அடிப்படையில் தான் நீங்கள் வந்து முறையாக அறிவிக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலை எப்படி இருக்கிறது? இப்போ ஒரு நியமனத்திற்கு ஒரு ஹசீனாவோ அல்லது ஒரு ஹேமாவோ நினச்சி பார்க்க முடியுமா? ஒரு அப்ளிகேஷனாவது அவங்களால முழுமையாக போட முடியுமா? அப்படின்னா இது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் சேர்ந்தவர்களை மட்டும் இந்த மாதிரி நியமனம் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. அதனால் இனிமே வந்து இது போன்ற நியமனங்கள் வந்து முறைப்படுத்தப்பட வேண்டும். இதில் வந்து பாகுபாடுகள் பார்க்கக்கூடாது. அதனால் யா இந்த மனுதாரர் வந்து அவருக்கு நிவாரணம் பெற தகுதியாக இருக்கிறது இந்த வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ஒரு வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. திரு சுவாமிநாதன் அவர்கள் நல்ல தீர்ப்புகளாக கொஞ்ச காலமாக அவர் சொல்லிக்கிட்டு வர்றார். அதனால் இந்த நாட்டில் இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கும் டெமோக்ரஸிக்கும் ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய நீதிமன்ற தீர்ப்புகள் இப்பொழுது திரு சுவாமிநாதன் அவர்கள் பெஞ்சில் இருந்து கொஞ்ச காலமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம உண்மைக்குமே அவரை பாராட்டியாக வேண்டும். இதை நல்லா கவனிங்க. அறநூறு கோடி ரூபா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் போகக்கூடிய பணம். இப்போ நம்ம நாட்டோட சட்டம் என்ன சொல்லுது? அரசாங்கத்தின் பணம் ஏதாவது ஒரு ரிலிஜியனோ இல்லைன்னா ஒரு டினாமினேஷனையோ வளர்ப்பதற்காக செலவு செய்யப்படக்கூடாது. இதுதான் இந்த நாட்டோட கான்ஸ்டிடியூஷன்.
ஆமாம்,
சரி, அப்போ இந்த அறநூறு கோடி ரூபாய் எதற்காக கொடுக்கப்படுகிறது? கல்வி வளர்ச்சிக்காக கொடுக்கப்படுகிறது. அப்போ அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி. அப்போது நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், அரசாங்கத்தில் எல்லா இடத்துலையும் இப்போ படிக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைக்கலை அந்த காலத்தில். அப்போ கல்வியை நீ கொடுக்குறேன்னு வர்றியா, அப்போ நான் உனக்கு காசு கொடுக்குறேன், நீ அந்த இடத்துல பள்ளிக்கூடத்தை நடத்திரு. ஸோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கக்கூடியது அரசாங்கத்தோட பர்டனில், இந்த மேனேஜ்மெண்ட் அரசாங்கத்தோட அவங்க ஆளை போட வேண்டிய அவசியம் இல்லை.
பேர்டன் இல்லை. ம்
பணத்தை கொடுத்து எக்ஸிஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ நோக்கம் என்பது கல்வி வளர்ச்சி, நோக்கம் என்பது மத வளர்ச்சி அல்ல. இப்போ கல்வி வளர்ச்சி என்ற நோக்கம் பின்னுக்கு தள்ளப்பட்டு அதை நிறுவனத்தை உதவி அரசிட்டிருந்து வாங்கக்கூடிய, அதாவது இவன் வாங்கி கொடுக்குறவன், அதாவது என்ன சொன்ன ஏஜென்ட், ஏஜென்ட்டுக்குள்ள நோக்கத்துக்காக திட்டம்னு ஆகிப்போச்சு.
ஆமாம்,
கல்வியிலிருந்து நடத்தக்கூடியவனுக்குள்ள நோக்கம் மதமாற்றம், நடக்கக்கூடியவனுக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு மதத்தை இது பண்ணுறது. அப்போ இது டைரக்டாக it is is a conflict with the constitution, number one.
ம்.
ரெண்டாவது, இது வந்து இந்த தீர்ப்பை நம்ம இன்னொரு கண்ணோட்டத்திலையும் நம்ம பார்க்கணும். ஏன் வந்து இந்த வார்த்தை அவர் பயன்படுத்த வேண்டிய தேவை வந்தது? ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு ஹிஸ்ட்ரி நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ரைட் டு எஜுகேஷன் இதுக்கு முன்னாடி இருந்த யூபிஏ அரசாங்கத்தில் நேரத்தில் தான் அந்த ஆர்டிஇங்கக்கூடியதை கொண்டு வந்தாங்க. அந்த ஆர்டிஇயில் என்னென்னா, ஒரு பள்ளிக்கூடம் அது கவர்மெண்ட் எய்டடாக இருந்தாலும் கவர்மெண்ட்டு எதாக இருந்தாலும் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீத ஏழை குழந்தைகளுக்கு அங்கே இடம் கொடுக்கணும்.
கொடுக்கணும். ம்.
ஆனால் ஒவ்வொரு மாணவருக்குள்ள செலவை அரசாங்கம் கொடுத்துரும். அந்த பணத்தை நீ வாசிக்கணும் கொடுக்க வேண்டாம், that money will be given by the government. இந்த திட்டம் வந்த உடனே இந்த எல்லா மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனும் நேர கோர்ட்டுக்கு போயிட்டு மைனாரிட்டிகளுக்குள்ள உரிமையை இது பாதிக்கிறது, அதனால நாங்கள் எங்களுக்கு வந்து இங்கே எக்ஸம்ஷன் கொடுக்கணும் அப்படின்னாங்க.
ம்.
இப்போது ஜிஆர் சாமிநாதன் மாதிரியான நீதிபதிகள் என்று இல்லை. ரெண்டாவது, நீதிபதிகளும் பயப்படுவாங்களோன்னு எனக்கு சந்தேகமெல்லாம் அப்பப்போ வரும். ஏன்னா அப்போ யூபிஏ ஆட்சி வேறு, இல்லை கோர்ட்டில் ப்ராசிக்யூஷன் சரியாக கோ இவங்க கவர்மெண்ட் சைடு சரியாக கேஸை ப்ரெசன்ட் பண்ணலையா, அதுவும் நமக்கு தெரியலை.
ம்.
என்ன சொன்னாங்க அப்படின்னா, மைனாரிட்டி ரைட்டை இது பாதிக்கிறதுனால இந்த ஏழைகளுக்குள்ள கல்வி அரசாங்கமே பணம் கொடுத்து ஏழைகளுக்கு கல்வி கொடுன்னு சொன்னால் கூட மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் கொடுக்க வேண்டாம்னு ஒரு தீர்ப்பு வந்தது.
ம். ஆமாம்.
அப்போ இந்த ஒரு தீர்ப்பில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏழைகளின் கல்வி எல்லாம் மறுக்கப்பட்டது. ஆனால் நம்ம ஊரில் என்ன சொல்லுவான், படிக்க வச்சதே கிறிஸ்தவன் தான்மா. நம்ம ஊரில் ஒரு ஏழரை அடிக்கு ஒருத்தன் ஸ்பீக்கர்னு ஒரு ஆள் இருக்கான்.
அப்பாவு.
ஆ போகக்கூடிய இடத்துலலாம் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன் இப்போ நீங்கள் தான்டா போய் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கினீங்க,
கரெக்டு.
நீ ஏழைகளுக்குள்ள கல்விக்காக நீ போராடுவோன்னு என்ன பண்ணியிருக்கணும்? அப்போ அரசாங்கம் நம்ம கொடுக்குது. இது இந்த முப்பது பர்சன்ட்டுக்கு தான்.
ஆமாம்.
இங்கே கேள்வி எதில் ஏன்டா அம்புட்டு பேருக்கு சேர்ந்து அறநூறு கோடி ரூபா கொடுக்குறான் திருநெல்வேலி டயசிஸுக்கு மட்டும்.
ஆமாம்.
கல்வி வந்து போய் சேரணும்னு. இப்போ ஓமத்துக்காரனுக்கு மட்டும் கல்வி கொடுக்கறதுக்கு அறநூறு கோடி ரூபான்னு அரசாங்கம் சொல்ல முடியுமா? அது கான்ஸ்டியூஷனுக்கு விரோதமாகுமே.
கண்டிப்பாக.
அப்போ அனைவருக்கும் கல்வியை கொடுன்னு சொல்லி கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய காசை ஒரு மதத்துக்கு மட்டும்னு ஒருத்தன் திருப்பி விடுறான் அப்படின்னா இவன் அரசாங்கத்தை ஏமாத்துறானா இல்லையா?
நிச்சயமாக.
அப்போ இந்த பாரபட்சம் என்பது இது மத ரீதியான பாரபட்சம் மட்டும் இல்லை, it is cheating the constitution.
இந்த விஷயத்தை வந்து இந்த தீர்ப்பிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, ஏதோ நம்ம ஊரில் சொல்லுவோம், ஏதோ தமிழ்நாட்டில் வந்துதான், ஏதோ கட்டாய கல்வியெல்லாம் தமிழ்நாடு வந்ததுக்கப்புறம் தான் வந்தது, அதுக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது, மத்தியானம் சோறே இங்கே நாங்கள் வந்தப்புறம் தான் போட்டோம் இப்படின்னுலாம் இவனுங்க இங்கே அடிக்கடி புருடா விடுவானுவ.
ம். ஆமாம்.
இல்லை என்னென்னா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் அந்த காலத்திலேயே வந்து குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் சாப்பாடுறதுக்கு உள்ள சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு வராமல் இருந்துடக்கூடாது என்பதற்காக பள்ளிக்கூடத்தில் கஞ்சி கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில்.
ம்.
அப்போ கம்பல்சரி ஃப்ரீ எஜுகேஷனும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வச்சுருந்தாங்க. அப்போ கம்பல்சரி ஃப்ரீ எஜுகேஷன் சொன்ன உடனே இந்த கிறிஸ்தவனுங்கள்லாம் என்ன பண்ணிட்டான், பள்ளிக்கூடத்தில் வந்து கவர்மெண்ட்டுகிட்ட சரண்டர் பண்ணிட்டான். நாங்கள் கல்வி சேவையெல்லாம் பண்ண முடியாது, காசுக்கு தான் பண்ண முடியும்னு. அப்போ இவனை பொறுத்தளவில் கல்விங்கிறது சர்வீஸ் கிடையாது. நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது திருவிதாங்கூரில் நடந்தது ஹிஸ்ட்ரி. இதை எப்போ ஆர்டிஇ வந்தோடனே நாங்கள் செய்ய மாட்டோம்னு இவங்க ஒதுங்குனது, இதெல்லாம் ஹிஸ்ட்ரி.
ஒதுங்கினது. கரெக்ட்.
இதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. ஸோ இவன் நோக்கம் என்பது கல்வி சேவை அல்ல. இன்றைக்கி நான் சொல்கிறேன், எய்டட் இன்ஸ்டிடியூஷனுக்கு இனிமேல் எய்டு கிடையாதுப்பா, நீங்களே ரன் பண்ணிக்கிங்கன்னு இன்றைக்கி அரசாங்கம் ஒரு உத்தரவை போட்டாச்சுன்னா ஹிந்து பள்ளிக்கூடங்கள் மட்டும்தான் அந்த நாட்டில் இருக்கும்.
நிச்சயமாக.
ஏன்னா மேக்ஸிமம் எய்டட் ஸ்கூல் இவங்க கையில் தான் இருக்குது.
கரெக்ட்.
மேக்ஸிமம் அன்எய்டட் ஸ்கூல் யார்கிட்ட இருக்குன்னா நம்ம ஆளுகள் கையில் இருக்கு. அவன் ஹிந்து தான் கல்வி சேவை பண்ணுறவன். அப்போ இவனுக்குள்ள கல்வி என்பது வேற ஒரு நோக்கத்தை கொண்டது. இன்னைக்கு இந்த தீர்ப்பு நீங்கள் அதையும் பார்க்கணும். ஹேமாவுக்கும் ஹசீனாவுக்கும் கிடைக்குமா?
ஆமாம்.
அப்போ இந்த கல்வி என்பது அரசாங்க பணத்தில் ஒரு மதத்திற்கு போகக்கூடிய ஒரு வேலை தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய்ங்கக்கூடியது இந்த தீர்ப்பு நமக்கு அடிக்கோலிட்டு காட்டியது.
மரத்துக்கு.
வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. இந்த அடிப்படையில் என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்கிறது இதெல்லாம் சரியாக்கப்பட வேண்டும். இப்போ கூட என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், இப்போ நம்ம ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் வேறு ஒரு கிறிஸ்தவ துலுக்கம் இல்லாத ஒரு நான் மைனாரிட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் வேக்கன்சி வந்தால் இவங்கிறது அங்கே லெட்டர் எழுதணும், இந்த வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணலாமா, அப்புறம் அவன் அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கணும், அப்ரூவல் கொடுத்த அப்புறம் இவங்க இன்டர்வியூ நடத்தணும், அதுக்கப்புறம் அவன்கிட்டருந்து கங்கரன்ஸ் ஆர்டரை வாங்கி தான் ஒரு ஆள் அப்பாயின்ட் பண்ண முடியும்.
ஆ. கரெக்டு.
கிறிஸ்தவ துலுக்கனுக்கெல்லாம் அந்த சிஸ்டம்லாம் கிடையாது.
ஏற்கனவே இந்த டயோசிஸ்லலாம் தான் இந்த மாதிரியான ஆசிரியர் நியமனத்தில் தான் பல முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு.
அதான் வரேன், அதான் அடுத்து வரேன். இது வந்து சிஸ்டம். அப்போ இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் கூட முதல்ல மாற்றணும். இது மட்டும் நீங்கள் செய்தால் போதாது. இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான மோசடிகள் நடக்குது. நீங்கள் அதை தான் புரிஞ்சுக்கணும். ஏன் பிரச்சனை வருது?
ம்.
ஏன்னா எனக்கு வந்து என்னை எவனுமே மானிட்டர் பண்ணக்கூடாது, ஆனால் நான் பணம் மட்டும் நான் வாங்கிப்பேன். இது தமிழ்நாடு அரசு மாதிரி இருக்கும். ஏன்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நான் காசு வாங்கினேன், அவன் என்கிட்ட கணக்கு கேட்குறானே, கவர்மெண்ட்டு சொல்லி சொல்ல தமிழ்நாடு அரசு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதே தான் இவனும் சொல்கிறான், ஏன்டா நான் அரசாங்கத்திலேருந்து பணம் வாங்குவேன், நான் அரசாங்கத்திலேருந்து நான் எல்லாத்தையும் வாங்குவேன், ஆனால் நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் அரசாங்கம் என்ன கேட்டக்கூடாது. என்ன அயோக்கியத்தனமாக இருக்குது.
இப்படி இருக்கிறதுனால தான் CSI இதில் முறைகேடு நடந்தது. ஒவ்வொரு தரமும் அடி நடக்குது, வெட்டுக்குத்து நடக்குது, கொலை நடக்குது.
ஆமாம்,
CSI டயசிஷனில் அறநூறு கோடி ரூபா அப்போ எவ்வளவு வந்து காசு திருடப்படும்? அதுதான் அங்கே பிரச்சனையே.
கரெக்டு.
இவன் திருடினான் அவன் கேஸ் போடுறான், அவன் திருடினான் இவன் கேஸ் போடுறான். சர்ச்சில் ஒருத்தனை பாதிரியார் ஒருத்தன் ரூமை பிடிச்சி வெளியில் தள்ளி இன்னொருத்தன் உள்ளே போகிறான். ஏன் இந்த அயோக்கியத்தனமெல்லாம் நடக்குது?
பண பிரச்சனைகள் தான்.
இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். அதனால் இந்த மைனாரிட்டிகளுக்கு என்று சொல்ல கொடுக்கக்கூடிய இந்த அன்கான்ஸ்டிடியூஷனல் ப்ரிவிலேஜஸ்
ம்,
இது இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த பிரச்சனை நடக்குது.
கரெக்ட்.
அதனால இந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து இந்த மாதிரியான டிஸ்பேரிட்டிக்கெல்லாம் காரணம் எங்கே இருக்கிறதுன்னு பார்த்து அதோட மூலத்தை சரி பண்ணணும். அதை முதல்ல என்ன பண்ணணும்னா, மைனாரிட்டி சிறப்பு சலுகை என்பதை கான்ஸ்டியூஷன்லேருந்து நீக்கணும், அனைவரும் சமங்கிறத ஏற்படுத்தணும் ஒன்று.
நீக்கணும்.
ரெண்டாவது, மைனாரிட்டி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் தொடங்கினா அவங்களுக்கு என்னென்ன கன்செஷன்ஸு, ஏன் எல்லாருக்கும் சமமாகவே ஏன்? ஸோ அந்த ரெண்டு மாற்றங்கள் வந்தால்தான் இந்த அயோக்கியத்தனம் சரியாகும். இந்த டிபேட்டை இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஸ்பார்க் பண்ணியிருக்கு. இதை பெருவாரியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை நாம் செய்ய வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன்.